வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு நாட்டு மரத்தை பத்தி பார்க்க போறோம். பூக்களை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், கடம்ப மரத்தின் பூக்கள் தான் இவைகள். பூக்கள் ரொம்ப அழகா இருந்தனால அவைகளை பற்றி தகவல் பகிரலாம் அப்படின்னு நினைச்சேன். கடம்ப மரம் இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமா கொண்டது. நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல கூட ரொம்பவே பேசப்பட்ட மரம் இந்த கடம்ப மரம். மதுரை மாநகரம் கூட ஒரு காலத்துல கடம்ப வனம் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டதாம். அவ்வளவு கடம்ப மரம் இருந்தது. இன்னைக்கு எத்தனை கடம்ப மரம் மதுரையில இருக்குது அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இலங்கையின் தேசிய மரமான இந்த கடம்ப மரம் ஒரு நல்ல நிழல் தரும் மரமாகவும் பல விதத்துல பயன் தரும் மரமாகவும் இருக்குது. நல்ல இட வசதி இருந்தால் ஐம்பது அடி கூட வளரக்கூடியது இந்த மரம். பொதுவா இது விதைகள் மற்றும் கட்டிங் மூலமா ப்ரொபகேட் பண்ணலாம். இந்த மரத்தினால என்ன பயன்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுமானத்துல இருந்து பெர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரி, கலரிங் இண்டஸ்ட்ரின்னு அப்படின்னு எல்லா விதத்துலயும் இது உபயோகமா இருக்குது. வீடு கட்டுமானத்துலன்னு பார்த்தா வாசக்கால், ஜன்னல், மர சாமான் செய்யவும் பயன்படுது. இதோட மரக்கூழ்களை வச்சு பேப்பர், கார்ட்போர்டும் செய்யப்படுறாங்க. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல மஞ்சள், ஆரஞ்சு கலந்து இருக்குது. நல்ல வாசனையான பூக்கள் இவைகள். நல்ல தேனும் நிறைய இருக்கிறதுனால தேனீக்கள் இந்த பூக்களை தேடி வருது. அதனால தேனீ வளர்ப்புல இருக்கிறவங்க இந்த பூ மரத்தை ஒன்னோ ரெண்டோ வளர்த்து பயன்படலாம். இந்த பூக்கள் நல்ல மலர் அலங்காரத்துக்கும் உபயோகமா இருக்குது. இந்து மதம் மற்றும் புத்த மதத்துல இந்த மரம் ஒரு புனித மரமா கருதப்படுகிறது. இந்த பூக்கள் அடுத்து காயாகி பழமாகும். நல்ல சுவையான பழங்கள் இவை. இந்த பழங்களுக்காக நிறைய கிளிகள், அப்புறம் சின்ன சின்ன பறவைகள், வௌவால், குரங்கு அப்படின்னு இதை நிறைய தேடி வருதுங்க. இந்த பூக்கள்ல இருந்தும் எண்ணெய் எடுக்கிறாங்க. அந்த எண்ணெய் தோல் மற்றும் முடி சம்பந்தமான நோய்களுக்கு நல்ல மருந்தா இருக்குது. ஆயுர்வேதால நல்ல பலன் தர மருந்துகள் இதுல இருந்து செய்யறாங்க. இந்த மரத்தோட பட்டை, இலை, அப்புறம் பூக்கள்ல இருந்து இயற்கை நிறம் எடுக்கிறாங்க. அதனால இது ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கும் அடுத்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, பெயிண்டிங் இண்டஸ்ட்ரிக்கு எல்லாமே இந்த மரம் ரொம்பவே உபயோகமா இருக்குது. இது மனுஷனுக்கு மட்டும் இல்லாம, இந்த உயிரினங்களுக்கு மட்டும் இல்லாமல் மண்ணுக்கும் நல்ல பயன் தரும் மரமா இருக்குது. எப்படின்னு கேக்குறீங்களா? நல்ல பெரிய அடர்த்தியான மரமா இருக்கிறதுனால இதோட வேரும் நல்லா படர்ந்து இருக்குது. நல்ல மண்ணரிப்பை தடுக்கக்கூடிய வேரமைப்பு இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மழை நீரை இந்த வேர்கள் பூமிக்கு கொண்டு செலுத்தும் வகையிலும் இருக்குது. நல்ல பெரிய மரமா இருக்கிறதுனால இந்த மரம் பெருங்காற்றை கூட எதிர்கொள்வதா இருக்குது. அதனால நல்ல இடவசதி இருக்கிறவங்க நம்ம தோட்டத்துல ஒன்னோ ரெண்டோ இந்த மரத்தை வளர்த்து நல்ல பயனடைவோம். இந்த மரத்தையும் அழியாமல் காப்போம். நன்றி.